அழகு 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 சூப்பர் சூப்பர். அழகு அள்ளி இருந்திருக்கிறா. டிவி மாடு போயிருச்சாப்பா.
முன்னாள் முப்பெரும் துறை அமைச்சர் இரா விஸ்வநாதன்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அழகு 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 அழகு. விடாதப்பா விடாத. அழகு அழகு செம செம. வயக்கட்டுங்களா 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 அந்த மாடு. அழகு அழகு அழகு. குத்தி எறிகிறா குத்தி எறிகிறா. வரக்கூடிய காளைக்கு மிக்சிப்பா.
ஏய், தயவுசெய்து மாட்டுக்கார வெளியே போயிருப்பா.
இந்த காளைக்கு ஒரு மிக்சி.
ஏய், மாட்டுக்கார
அழகு அழகு. இந்த காளைக்கு ஒரு மிக்சி. சூப்பர் சூப்பர் மாடுப்பா, சூப்பர் மாடுப்பா. நல்ல பெருசா போடுங்கப்பா. ஒரு ரெண்டு பெருசா சேர்த்து போடுங்க மச்சான்.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் புதுக்கோட்டை SPM group Andisamy கோயிலுக்கான
ஒரு TV, ஒரு டிவி டேபிள போட்டு விடுவாங்க மாட்டுக்கு. போன மாட்டுக்கு ஒரு டிவி டேபிள போடுங்கப்பா. மாடு கைத்தோட வருதியா, கைத்தோட வருதியா, விட்டுருங்கய்யா.
கைத்தோட போகுது.
நல்ல உத, நல்ல சுட்டுக்கு. ஆறு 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 அழகு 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 சொல்றா அழகு சொல்றா அழகு சொல்றா அழகு சொல்றா.
அழகுடா. வளையங்குளம் முருகன் வழங்க ஒரு சைக்கிள்.
சூப்பர் மாடுடா, சூப்பர் மாடுடா.
வளையங்குளம் முருகனை வழங்க ஒரு சைக்கிள்.
சைக்கிள் தொட்டு பாரு, புடிச்சு பாரு, சைக்கிள் நிக்கிற மாட்டுக்கு தொட்டு பாரு.
வளையங்குளம் முருகன் வழங்க ஒரு சைக்கிள். ஒரு மாட்டை சூப்பர்.
தொட்டு பாரு.
அழகுடா அழகுடா.
ஒரு டிவி டேபிள் தொட்டு பாரு. ஆறே பரவ சைக்கிள் சைக்கிள் சைக்கிள்.
அன்பு தம்பி இப்ராஹிம் வழங்கும்
போன மாட்டுக்கு ஒரு சைக்கிள். செம்ம பறவை.
ஒரு மணி நண்பர்கள் கருப்பட்டி 5 டேபிள், சவுந்தர் திண்டுக்கல் 5.
அந்த மாட்டுக்கு புடிச்சு பாரு. அழகு அழகு அழகு. திருப்பதி வழங்கும் ஒரு LED TV. Tirupati வக்கீல் அண்ணன் வழங்கும் ஒரு LED TV. தொட்டு பாரு, தொட்டு பாரு. மாடு வெட்டி வழங்கும் ஒரு குத்துவிளக்கு. தம்பி கொம்ப பிடிக்காம பிடிக்க, கொம்ப பிடிக்காம பிடிக்க. அழகு அழகு. அடுத்த வீரர் அழகு அழகு. சூப்பர் சூப்பர் உண்டு. அழகு அழகு. கட்டு கட்டிப்பாரு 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 கட்டிப்பாரு.
காட்டு
கட்ட மாட்டேது. ஒரு பழனி பாண்டி மாடு. அழகு அழகு. விடாம புர்ரா புர்ரா சூப்பரா. அழகு அழகு. சலங்க ஜொலிக்க பிடிச்சிட்டான், சலங்க ஜொலிக்க பிடிச்சிட்டான். நல்லபடி மாடு பிடி மாடுப்பா, மாடு பிடிப்பா. சூப்பர். மாடு பரிசு சொல்லு. அழகு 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 அழகு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு சேரு, ஒரு ராதானை வழங்கும் ஒரு குத்து விளக்கு.
மாட்டுக்கு ஒரு
அழகு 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 அழகு. தொட்டுப்பார் தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஆம்பளை சிங்கா தொட்டுப்பாரு தொட்டுப்பாரு தொட்டுப்பார். சிங்கமா சிங்கமா.
தொட்டு பாரு.
அழகு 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 அழகு. நிக்கிறது.
மாடு விளையாடுதுடா, மாடு விளையாடுது.
தொட்டுப்பாரு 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 தொட்டுப்பாரு.
மாடு தொடு, மாட்டை போய் ஏ குடுறா கட்டு, மாட்டை கட்டு, சைக்கிள் மாட்டை கட்டினா சைக்கிள்.
மாட்டுக்கு சைக்கிள் சைக்கிள் சைக்கிள். அழகாநல்லூர் அழகாநல்லூர் சரவணன் வழங்கும் ஒரு சைக்கிள். அழகாநல்லூர் சரவணன் வழங்கும் வைக்கல் திருப்பணி. அழகு அழகு.
அழகு அழகுடா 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 அழகுடா.
நில்றா நில்றா நில்றா. அழகு அழகுடா. சைக்கிள் சைக்கிள் சைக்கிள். இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
தொட்டு பாரு. மாட்டுக்காரங்க விட்டு ஏய் புடிங்கப்பா, ட்ரை பண்ணுங்கப்பா.
மாட்டை போடு.
ஏய்
ஏ மாடு புடி, ஏ புடி, ஏ புடியானே.
பண்ணுப்பா, பண்ணு. அழகுடா, அமைதியா இரு. வரக்கூடிய அழகு சைக்கிள் இது, விடாத புடி. எப்ப புடிச்சாலும் சைக்கிள் உனக்குதான். புடிச்சு பாரு. அண்ணன் திருப்பதி என்ன மாடுப்பா, புடிச்சு பாரு. அலசு அலசு அலசுதுப்பா. நினைவாக மாடுப்பா. அழகு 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 சூப்பர். அழகுடா, சூப்பர் சூப்பர். மரவட்டி பிரகாஷ் மாடுப்பா. அழகு அழகு சைக்கிள் சைக்கிள் தொட்டு பாரு, தொட்டு பாரு.
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
சைக்கிள் சைக்கிள் அழகு அழகு சாம சாம அழகு. விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. வயற்கட்டல விட்டுறாத, வயற்கட்டல விட்டுறாத, வயற்கட்டல விட்டுறாத. மாடு பிடி மாடு சூப்பர். இப்ப மாடு வெளியே வரா.
ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படியா, ஒரு ஆள் படியா, ஒரு ஆள் படியா.
ஒரு ஆள் பிடி. அழகு அழகு அழகு. அலசி ஏறுகிறா, அலசி ஏறுகிறா. கைத்தோட கொட்டாயிரா. அலசி அலசி ஏறுகிறா, அலசி.
ஏ ஒரு ஆள் படியா.
சூப்பர் மாடுப்பா. கண்டு நான் நல்லா கண்டுப்பா. கைத்த விடுறா, லூசு பாரு.
ஏய் ஏய் புடிச்சுட்டாப்பா.
கைத்த விடுறா. மாடு புடி மாடுயா, மாடு புடி மாடு வந்துடுயா, மாடு புடி மாடுயா.
ஏய் மாடு பிடி மாடியா. ஏய்
இப்படியே போட்டோம்.
அழகு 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 சூப்பர். நின்னு வயர் கட்டலையா, வயர் கட்டலையா. தொட்டு பாரியா, தொட்டு பாரியா. விடாத நிப்பாட்டு, விடாத இழுத்து பிடி, இழுத்து பிடி, இழுத்து பிடி.
ஏய் ஏய் இவருக்கு என்னாச்சு பாருங்க. ஏய் வாலண்டியர்ஸ் இவருக்கு என்னாச்சு பாருங்கயா.
தம்பி தம்பி.
இங்க இவருக்கு என்னாச்சுன்னு பாருங்கயா. ரெண்டு பேரும்.
சூப்பர் முடியா, சூப்பர் முடியா. வாடா வயர் கட்டுடா. மாடு புடி மாடியா.
எப்பா நம்ம வாலண்டியர்ஸ் ரெண்டு பேரும் பாருங்க.
மலைமாதா கோயில் சேவியர் மாடுப்பா.
ஏய் இவருக்கு என்னப்பா ஆச்சு?
கவுண்டர் சார் ஐயா சார்பாக வந்தது.
ஐயா மணிகண்டன் ஐயா சாப்பாடு மாடு. இந்த மாடுக்கு ஒரு வயர் கட்டலு. தொட்டு பாரு, தொட்டு பாரு. புடிச்சு பாரியா, புடிச்சு பாரியா. தொட்டு பாரியா, தொட்டு பாரியா, தொட்டு பாரியா. ஒரு குக்கர் இருப்பா. Super super. அழகு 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 அழகு. தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. அழகு அழகு அழகு. தொட்டு பாரு. புடியா, புடிச்சு பாரு. அழகு. மாடு மாடு பிடிக்கவே இல்லை தம்பி.
ரெண்டு பேரும்
யாருமே இல்ல, யாருமே இல்ல. விடாம புடி, விடாம புடி.
எப்பா யாருக்கும் கிடையாது,
யாருமே இல்ல. ரெண்டு பேர் பிடிச்சிங்க தம்பி.
யாருக்கும் கிடையாதுப்பா.
வயர்கட்டில் மட்டும்தான், வயர்கட்டில் மட்டும்தான். ரெண்டு பேர் பிடிச்சு பிடிச்சிருக்க. நல்ல புடி, ஆனா ரெண்டு பேர் பிடிச்சு பிடிச்சிருக்க.
ஏய் 44.
வயர்கட்டில் ஆளே சூப்பர் சூப்பர்.
மதுரை ஒரு சீல் கட்டில் சின்ன காலை காளவாசல்
நல்ல விட்டுறாத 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 விட்டுறாத. மாடு வெற்றி பெற்றது.
அருமையான மடியா.